உடல் பலம் வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கேற்ற உணவு முறைகளை நம்ம மாற்ற வேண்டும். நல்ல சத்துள்ள உணவுகளை உண்ணணும். அந்த தேவையற்ற இந்த ஜங்க் ஃபுட்ஸ் அப்படிம்பாங்களே, அந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் விடணும். நான் அதை பத்தி ஒரு நாள் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில இருந்து அது ஒழியணும். அந்த ஜங்க் ஃபுட்ஸ், அந்த பேக்கெட்டில் வாங்கி சாப்பிட்ற அனைத்துமே என்னதான்? ஜங்க் ஃபுட்ஸ் தான். அதுல இருக்கிற அதை ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருப்பதற்காக பயன்படுத்துகிற ப்ரிசர்வேட்டிவ் அது உடலுக்கு ஆபத்தை உண்டு பண்ணுகிறது, வியாதியை உண்டு பண்ணுகிறது. இப்ப ஏன் எல்லா இடங்களையும் கேன்சர்? இனி அடுத்து வரப்போறது அதுதான். நான் சில வருடங்களாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இனி எங்க பார்த்தாலும் கேன்சர் ஹாஸ்பிட்டல் தான் இருக்க போகுது. ஜனங்களுக்கு கேன்சர் அதிகமாய் வரப்போகிறது. இதற்கு காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்த்தா அவர்கள் சொல்லுகிறதெல்லாம் உணவு பழக்கம் தான். உணவு தான், உணவு தான் காரணம். இந்த கேன்சருக்கு காரணம் உணவு தான். அவங்களுடைய உணவை சரி செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம சரியாம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா பல விதமான வியாதிகள் தாக்குவதற்கு நேரம் வழி இருக்கிறது. அதனால நல்ல உணவுகளை உண்ணணும், தேவையற்ற உணவுகளை உண்ணக்கூடாது. அதே நேரத்துல கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் அப்படின்னா என்ன? கொஞ்சம் வீட்டை சுத்தியாவது நடங்க.